அவங்க தெளிவாக தானே இருக்காங்க இந்த விஷயத்தில் வந்து அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. எப்படியாவது பிஜேபி தான் இங்கே வரணும் அப்படிங்கிறதுல வந்து அவங்களுக்கு தெளிவாக இருக்காங்க. அதிமுக மேலே பயணம் பண்ணுவாங்க, ஆனால் அவங்களுக்கு வர வேண்டிய ஆட்சின்னு பார்த்தீங்கன்னா பிஜேபியோட ஆட்சியை தான் வர முடியும். அதிமுகவில் யாராச்சும் வந்து amitshahக்கு எதிராக வந்து குரல் கொடுக்க சொல்லுங்கள், amitshahக்கு எதிராக வந்து பேட்டி கொடுக்க சொல்லுங்கள், யாருமே கொடுக்க மாட்டாங்க. எல்லாமே கரப்டட் அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு அவங்க தெள்ள தெளிவாக இருக்காங்கல்ல, இதில் எப்படி அவங்க மறுக்கவே முடியும்? நாளைக்கு இன்னைக்கு ஒருவேளை ஆட்சிக்கு வரலை, ஒருவேளை வந்துட்டாலுமே கூட வெறும் இருபதே சீட் வந்து பிஜேபி ஜெயிச்சா கூட வந்து பிஜேபி சொல்கிற ஆட்கள் தான் வந்து அதிமுக வந்து முதல்வராக இருக்கும்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
நம்ம ரஹமத் அண்ட் கோல எல்லா விதமான ஃபர்னிச்சர்ஸுமே ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சோஃபா, ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வார்ட்ரோப், ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு பீரோ, கல்யாண சிறுவரிசை காம்போவே நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான்.
நேரடியாக வந்து கடந்த தேர்தலில் வந்து தோத்து போனதுக்கு மிகப்பெரிய காரணமே வந்து edappadi palanisamy சொல்லிட்டு அவங்களுக்கு நிச்சயம் வந்து தெரியும். இப்போ அவங்க வந்து கையில் மூணு தலைவரை கையில் வச்சுட்டு இருக்காங்க. ஒன்று sasikala, ஒன்று ttv, ஒன்று ops. இது இல்லாமல் வந்து செங்கோட்டையனும் வச்சுட்டு இருக்காங்க. என்னைக்கு வேணாலும் வந்து edappadi palanisamy இவங்களை வச்சு ரீப்ளேஸ் பண்ண முடியும். இன்னைக்கு sasikala வந்து மோடியோட ஆசையோட அதிமுக கைப்பற்றினா அதிமுகவில் இருக்க எத்தனை பேர் வந்து வேணான்னு சொல்லுவாங்கன்னு நீ நினைக்கிறீங்க? இவங்க சொல்ற சட்டவிரோத குடியேற்றம் ரோஹிங்கியா முஸ்லீம்ஸை சொல்றாங்க. ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் அங்கே இருக்க பனியன் தொழிற்சாலையில் வங்கதேசத்துலேருந்து இங்கே வந்தவங்கன்னு சொல்கிறாங்க. எந்த வழியாக அவங்க வந்திருக்க முடியும்? ஒன்று எல்லை தாண்டி வர முடியும். எல்லை பாதுகாப்பு யார்கிட்ட இருக்குது? இல்லை நீங்கள் விமானம் மூலியமாக வரையும் இமிகிரேஷன் யார்கிட்ட இருக்குது? அப்போ உள்ளே விடுறது யார்? ஏன் மோடிங்கிறது தனிநபர் கிடையாதுங்க.
இருக்குங்கிறதா?
ஆர்எஸ்எஸோட அரசியல் பிரிவு தானேங்க மோடி. ஆர்எஸ்எஸோட சித்தாந்தம் என்னதுங்க? இந்துவை இராணுவமயமாக்கு, இராணுவத்தை இந்து மயமாக்கு. நீ முழுக்க வந்து ஒரு முழு இந்திய நாடை வந்து நீ இந்து இந்துத்துவ நாடாக வந்து அறிவிக்கிறது தானே அவங்களோட சித்தாந்தமே.
வணக்கம் இளமாறன் சார்.
வணக்கம்.
பாஜகவினுடைய தேர்தல் வியூகத்தில் ஒரு முக்கியமான நபராகவும் அமைச்சரவையில் முக்கியமான ஒரு நபர்னா amitsha தான். தினத்தந்தி அதுபோல் Dinamalar போன்ற பத்திரிகைகளுக்கு சில பிரத்யேகமான நேர்காணல்கள் கொடுத்துருக்கிறாரு. அதில் பல விஷயங்களை சொல்லும்போது குறிப்பாக வந்து தமிழ்நாட்டுடைய விஷயத்தை பற்றி பேசுகிறாரு. அதில் வந்து வரக்கூடிய தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாஜகவினுடைய, அதாவது என்டிஏவினுடைய கூட்டணி ஆட்சி தான் அதில் முக்கியமான ஒரு அங்கமாக பாரதிய ஜனதா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதிமுக அவங்க கூட்டணி பா அதிமுக ஏற்கனவே கூட்டணி ஆட்சி கிடையாதுங்கிறத தொடர்ந்து மறுத்து வராங்க. மீண்டும் விட்டு கொடுக்காமல் உறுதியாக பாஜக இருக்கிறதுன்னு பார்க்குறதா எப்படி புரிஞ்சுக்கிறது இந்த விஷயத்த?
இல்லை, அவங்க தெளிவாக தானே இருக்காங்க இந்த விஷயத்தில் வந்து அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. எப்படியாவது பிஜேபி தான் இங்கே வரணும் அப்படிங்கிறதுல வந்து அவங்களுக்கு தெளிவாக இருக்காங்க. அதிமுக மேலே பயணம் பண்ணுவாங்க, ஆனால் அவங்களுக்கு வர வேண்டிய ஆட்சின்னு பார்த்தீங்கன்னா பிஜேபியோட ஆட்சியை தான் வர முடியும். அதிமுகவில் யாராச்சும் வந்து amitshahக்கு எதிராக வந்து குரல் கொடுக்க சொல்லுங்கள், amitshahக்கு எதிராக வந்து பேட்டி கொடுக்க சொல்லுங்கள், யாருமே கொடுக்க மாட்டாங்க. எல்லாமே கரப்டட் அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு அவங்க தெள்ள தெளிவாக இருக்காங்கல்ல, இதில் எப்படி அவங்க மறுக்கவே முடியும்?
ம்
நாளைக்கு இன்னைக்கு ஒருவேளை ஆட்சிக்கு வரலை, ஒருவேளை வந்துட்டாலுமே கூட வெறும் இருபதே சீட் வந்து பிஜேபி ஜெயிச்சா கூட வந்து பிஜேபி சொல்கிற ஆட்கள் தான் வந்து அதிமுக வந்து முதல்வராக இருக்க முடியும்.
ம்
அதை தவிர்த்து அதிமுகக்குன்னு சொல்லிட்டு முதல்வர் வந்து இருக்க முடியாது.
ம் ஆக்சுவலாக இப்போது இன்னொரு சில சேனல்களில் நம்ம பார்க்குறோம், அதிமுகவுடைய முதல் வேட்பாளர்கள் யாரோ அவர்களை ஆதரிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ amitshahவோ பாரதிய ஜனதா தலைமையோ edappadi palanisamy அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கிறதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதோ?
இருக்குதானே. அங்கே கொங்கு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வானதி சீனிவாசனும் அண்ணாமலையும் வந்து அவங்க ஒரு லாபி வந்து அங்கே தனியாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல இருந்து ஏற்கனவே செந்தில் பாலாஜியோட வீரியம் வந்து அதிகமாக இருக்குது. அப்போது ஒரு தலைவரை பலவீனப்படுத்தணும்னா அந்த அந்த இடத்துல தான் வந்து பலவீனப்படுத்தணும். இப்போ எடப்பாடி பழனிசாமியை கொங்கு மாவட்டத்தை தவிர்த்து வந்து ஒரு பொது தலைவராக வந்து தமிழ்நாடு வந்து நிச்சயம் வந்து ஏற்க முடியாது. அவரோட பலம் எதுன்னு பார்த்தா கொங்கு மாவட்டம் தான். அதை தவிர்த்து ஒரு பெரிய தலைவராக வந்து அங்கே கிடையாது. அப்போ இவங்க வந்து அந்த இடத்த பலவீனப்படுத்தி எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்தி ஏற்கனவே இப்போ nainar nagendran என்ற அவர் ஒரு பெரிய சமூகத்திலேருந்து ஒரு ஆளை வச்சிருக்காங்க. அடுத்து செங்கோட்டையனை கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாதங்களுக்கு முன்னாடி வந்து செங்கோட்டையனை வந்து எப்படியாவது தலைவராக்கணுன்ற முயற்சி எல்லாமே வந்து நடந்துச்சு. செங்கோட்டையன் போயிட்டு amitshah வந்து சந்திச்சுட்டு வந்தாரு. அவங்களோட நகர்வுகள் எல்லாமே இப்படி தானே இருக்குமே.
இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த கட்சி பொறுப்பு முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்பதிலேயே சிக்கல் ஏற்படுதுன்னு தான் பார்க்கணுமா?
இந்த தேர்தலை edappadi palanisamy தலைமையிலான ஆட்சியில் அமைப்பாங்களே தவிர, ஆனால் edappadi palanisamy முதல்வர் வேட்பாளரோ இல்லை அடுத்து கட்சி தலைவராகிறதுக்கான வாய்ப்பு கூட வந்து ரொம்பவும் குறைவு. ஏன்னா நீங்கள் கடந்த வருடங்களில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எப்பெல்லாம் edappadi palanisamy அதிமுக பாஜகவுக்கு எதிராக பேசுகிறாரோ உடனடியாக வந்து வழக்கு வந்து விசாரணைக்கு வந்துடும்.
ம்
இப்போ அவர் தலையில க கத்தி தொங்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் வந்து அந்த ஜெயலலிதா போய் ஓய்வெடுக்கிற கொடநாடு பங்களால நடக்கிற கொலை வந்து இன்னும் edappadi palanisamy மேல கத்தி தொங்கிட்டு இருக்கு.
கொடநாடு.
அந்த கொலையை யார் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அந்த டிரைவர் வந்து ஹாஸ்டல் விட்னஸாக வந்து மாறி இருக்காரு. அப்போ இவங்க வந்து தெல்ல தெளிவாக வந்து ஒரு திட்டம் போடுறாங்க. எப்படியா இருந்தாலும் edappadi palanisamy வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லீடர் கிடையாது, ஒரு தலைவர் கிடையாது, உருவான ஒரு தலைவர் கிடையாது.
ம்
dmk ஐடி விங்கை விட பிஜேபி IT wing வந்து எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்துறதுக்கு எல்லா காரியத்தையும் வந்து பண்ணுவாங்க.
ம்
இன்னைக்கு நீங்க போய் பாருங்க, பிஜேபிக்கு பிஜேபியோட IT wing சார்ந்தோ இல்லை பிஜேபியோட இணையதளங்கள்லையோ அந்த தவழ்ந்து வர வீடியோ வந்து அதிகம் பகிர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்களா தான் இருக்காங்க.
இல்லை, இப்போது இப்போ அதிமுக இப்போ அதிமுகவில் நாலு வருஷம் சிஎம்மாக இருந்திருக்கிறாரு. இப்போ எதிர்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. கடந்த சட்டமன்ற தேர்தலையும் அறுபத்தி ஏழு இடங்களை வெற்றி பெற்றதுங்கிறது எடப்பாடி பழனிசாமி தான். இப்போ எடப்பாடி பழனிசாமியை ரீப்ளேஸ் செய்யணும் அப்படின்னு பாஜக கருதுதா, அல்லது முதலமைச்சர் வேட்பாளராகவே இல்லாமல் ஒரு தேர்தல் சந்திப்பதுங்கிறது அது அதிமுகவுக்கு பின்னடைவை கொடுக்காதா?
அதிமுக ஏற்கனவே பின்னடைவில் தாங்க இருக்கு. இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியோ இல்லைன்னா அந்த கட்சியில வேற யாரோ வந்து கட்சி கிடையாது. அதிமுகன்ற கட்சி கூட தேவைப்படுது. அவங்களுக்கு தேவை எல்லாமே வந்து சின்னம் தான்.
ம்
அப்போ ஏற்கனவே ரெண்டு தலைவர் வந்து அவங்க பலவீனப்படுத்தி மூணு தலைவரை பலவீனப்படுத்தி வச்சிருக்காங்க.
இல்லை, அதான் இப்போ நீங்கள் சொல்ல வர்றதுலேருந்து அதிமுக இந்த என்டிஏனுடைய பின்னடைவுக்கு காரணம் edappadi palanisamy தான் பாஜகவுக்கு நினைக்குதா?
நிச்சயம் நினைக்கிறது தானேங்க.
ம்
நேரடியாக வந்து கடந்த தேர்தலில் வந்து தோத்து போனதுக்கு மிகப்பெரிய காரணமே வந்து எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நிச்சயம் வந்து தெரியும். ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து தொகுதியில் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே வந்து இருந்தது. அந்த பத் ஸ்வீப் அவுட் ஆனதுக்கு முழு காரணம் வந்து எடப்பாடி பழனிசாமிங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து தெரியுது. இப்போ அவங்க வந்து கையில் மூணு தலைவரை கையில் வச்சுட்டு இருக்காங்க. ஒன்று sasikala, ஒன்று ttv, ஒன்று ஓபிஎஸ். இது இல்லாமல் வந்து செங்கோட்டையனும் வச்சுட்டு இருக்காங்க. என்னைக்கு வேணாலும் வந்து edappadi palanisamy இவங்களை வச்சு ரீப்ளேஸ் பண்ண முடியும். இன்னைக்கு sasikala வந்து மோடியோட ஆசையோட அதிமுக கைப்பற்றினா அதிமுக இருக்க எத்தனை பேர் வந்து வேணான்னு சொல்லுவாங்கன்னு நீ நினைக்கிறீங்க?
ம்
ஒரே ஒருத்தவங்களை சொல்லுங்க. edappadi palanisamy ஒரு சமூக பலத்தோட பணம் வச்சுன்னு இருக்க ஒரு காரணத்தினால இன்னைக்கு edappadi palanisamy பின்னாடி இருக்காங்க.
இல்லை, இப்படி இப்படி புரிஞ்சுக்கலாமா? ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாமல் பாரதிய ஜனதா கூட்டணி வெல்ல முடியாது அப்படின்னு amitsha கருதுறாரா அப்படின்ற ஒரு பார்வை வச்சுக்கிட்டாலும், அப்போது ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு edappadi palanisamy ஒத்து வர மாட்டார், அதுலேருந்து இந்த கட்டம் நகருதுன்னு புரிஞ்சுக்கிறது.
உண்மைதான். ஒருங்க அதாவது பலவீனப்படுத்தணும்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க, பலமாக்கணும்னு இவர் நினைக்கிறாரு. edappadi palanisamy அதிமுகன்ற தனிப்பெரும் கட்சிக்கு தான் ஒரு தனிப்பெரும் தலைவராக இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஆனா இந்த மூணு பேர் வந்து உள்ள கட்சி உள்ள நீங்க அழைச்சிட்டு வரணும்னு நினைக்கிறாங்க. ஏற்கனவே nainar nagendran ஒரே சமூகத்தை சார்ந்தவர் தான், ttv, இப்ப sasikala, ஓபிஎஸ் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள். இவங்க எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. இவங்க மூணு பேரும் கட்சிக்குள்ள வந்தா எடப்பாடி எந்த இடத்துல இருப்பாருன்னு சொல்லி எடப்பாடிக்கே தெரியும். sasikala காலில் விழுந்தவங்க இவங்க எல்லாருமே.
ம் ம்
ttv க்கு வரும்போது எழுந்து நின்னவங்க இவங்க எல்லாருமே. அப்ப இவங்க போயிட்டு என்ன பண்ண முடியும்?
ம்
நீங்க ttv யை வந்து சாரன் சாரன் சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தாரு.
ம் ம்
செங்கோட்டையனா யாரா இருக்கட்டும், ttv க்கு எதிராகவோ sasikala க்கு எதிராக நேராக பேசுறதுக்கான தைரியம் இருக்குங்களா?
ம்
ஒருவேளை வந்து sasikala வோ ttv யோ வந்து மோடியோட ஆசையோட அதிமுக தலைவர் இவங்க தான் சொல்லிட்டு பிஜேபி டிக்ளேர் பண்ணாங்கன்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கான பதவிகள் வந்து இல்லாம போயிடும்.
ம் இப்போ இன்னொன்று என்னென்னா, பொதுவாக சமூக வலைதளங்களில், தொலைக்காட்சி விவாதங்களில் திமுக சார்பாக பேசக்கூடியவங்க, அது சார்ந்து பேசக்கூடிய பத்திரிகையாளர்கள்லாம் தமிழ்நாடு வந்து ஒரு கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத தமிழ்நாடு ஏற்றுக்கவே இல்லை, ஒரு நாளும் ஏற்றுக்கிட்டது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே. இங்கே தேசிய கட்சிகள் தேசிய கட்சியோட கூட்டணி ஆட்சிகள் அமைக்காது விரும்புறது இல்லைன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? அது
உண்மைதானே. நீங்க பண்ண முடியாதுல்ல. எந்த கட்சி துறைக்கும் உங்களுக்கு வந்து துணை முதல்வர் பதவி வந்து வேற ஒரு கட்சி கொடுத்துட்டு
அது கட்சி தரணும்னு அர்த்தமா? மக்கள் அதை விரும்பலன்னு பொருளா?
கட்சி தராதுங்க.
ம்
அப் அப்படி ஒரு பரந்த மனப்பான்மையோ இல்லை அப்படி ஒரு பரந்த சிந்தனையோ வந்து எந்த கட்சிகளுக்குமே இருக்காது.
மக்கள் விரும்பலன்னு இவங்க சொல்லிட்டு, மக்கள் விரும்பலன்னு சொல்லிட்டு
மக்கள் எப்படி தேர்ந்தெடுப்பாங்க? ஒரு கட்சியை தானே தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஆ
மக்கள் வந்து நேரடியாக ஒரு கட்சியோட முதல்வர் ஆகணும்னு தான் நினைக்கிறாங்க. இந்த கட்சி தான் பிரதான கட்சியா இவங்க தலைமையிலான ஆட்சி வரும்னு சொல்லி தான் மக்கள் வந்து விரும்புறாங்க. இப்போ திமுக தலைமையிலான அதுக்கே ஒரு சிக்கல் இருக்கு. நீங்க வந்து ஒரு ஒரு பலதர கட்சிகள் ப ஒரு ஒரு இதுல இருக்கும்போது டிசைடிங் ஃபேக்டர் வந்து எல்லா கட்சியும் நீங்க கேட்டு பண்ண முடியாது.
ம்
இப்போ திமுக தன்னிச்சையா வந்து முடிவு எடுக்க முடியும். இன்னைக்கு பிஜேபி ஏன் அவங்களோட இதுல வந்து அமைச்சரவையில் வந்து கூட்டணி கொடுக்க வேண்டியதானங்க?
சந்திரபாபு நாயுடு கூப்பிட்டு நீங்கள் வந்து நீங்கள் வந்து துணை பிரதமராக இருங்கன்னு சொல்ல வேண்டியது தானேங்க. ஏன் அவங்க ஏன் வந்து அது பண்ண முடியல அவங்களால? ஏன்னா தெரியும், டிசைடிங் ஃபேக்டர் பெரும்பான்மையான இருக்க கட்சிகள் கூட்டணி இருக்க ஒரு காரணத்துக்காக அவங்கள வந்து கூட வந்து வச்சுக்க முடியாது.
ம். இப்போ இன்னொன்று என்னென்னா, அந்த அமித்ஷாவுடைய முக்கிய முக்கியமான ஒரு விஷயம் வந்து சட்ட ஒழுங்கு விஷயத்தை கையில் எடுக்கிறாரு. தமிழ்நாட்டை சட்ட ஒழுங்கு மிக மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து தலித்துகள் மீதான இவ்வளோ வன்முறைகள் நடக்குது, இவ்வளோ அதிகரிச்சிருக்குது, சட்ட ஒழுங்கு இந்த விஷயங்களை திசை திருப்பறதுக்கு தான் பாஜக எதிர்ப்பாக அவங்க கூர்மைப்படுத்துகிறாங்க. பாஜக வந்து தமிழை புறக்கணிக்குது, பாஜக வந்து நிதி தர மாட்டேது, இதெல்லாம் கையில் எடுக்கிறேங்கிறாங்க. சட்ட ஒழுங்கு விஷயத்தில் தமிழ்நாடு எப்படி இருக்குது?
கம்பேரிட்டிவ்லி நீங்கள் இந்தியாவில் இருக்க மற்ற மாநிலங்களை நீங்கள் ஒப்பிடும் போது சட்ட ஒழுங்கு இந்தியா தமிழ்நாட்டில் வந்து மேலோங்கி தான் இருக்குது.
ம்
இதை நீங்கள் வந்து தவிர்க்க முடியாது. எந்த ஊர்லேயும் போயிட்டு மாட்டுக்கறி வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வெட்டலை, மாட்டு தோல் வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வெட்டலை, நீ வந்து முஸ்லீம்னு சொல்லிட்டு இங்கே வந்து யாரும் போய் சண்டை போடலை.
ம்
இது மற்ற மாநிலங்கள் நடக்குதா தமிழ்நாட்டில் நடக்குதான்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கே வந்து தெரியும்.
ம் இல்லை, அவர் ஒரு பட்டியல் போடுறாரு. தமிழ்நாட்டில் வந்து நாற்பது சதவீதத்துக்கு மேலாக ஜாதிய குற்றங்கள் அதிகரிச்சிருக்குது, தலித் பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகளின் வழக்கில் இருபத்தி ஒரு சதவீதம் மட்டுமே தண்டனை வழங்கப்பட்டிருக்குது, ஆனால் தேசிய அளவில் பார்த்தா முப்பத்தி ஒரு சதவீதம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கணக்கில் காட்டுறாரு. இப்போ இதெல்லாம் அதை காட்டுதா?
இல்லை, நீங்கள் தேசியத்தையும் மாநிலத்தையும் எப்படி நீங்கள் ஒப்பிடுவீங்க? நூற்றி நாற்பது கோடி பேரில் முப்பத்தோரு சதவீதம்ன்றதும் எட்டு கோடி பேரில் இருபத்தோரு சதவீதம்ன்றது எது வந்து அதிகம் உங்களுக்கு?
ம்
தேசிய அளவில் தானே உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது. எட்டு கோடி பேரில் இருபத்தோரு சதவீதம் வந்து குறைவு தானே.
ம் ம்
என்னன்னா இப்போ இதுக்கான ஏஜென்சி எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு ஒரு தலித்து மேலேயோ இல்லை ஒடுக்கப்பட்டோர் மேலேயோ இல்லை ஒரு பெண்கள் மேலேயோ நீங்கள் பண்ணீங்கன்னா இமீடியட்டாக வன்கொடுமை சட்டம் போடுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் வந்து இப்போ இருக்குது.
ம்
இதனால இது வெளிச்சத்துக்கு வருது. இன்னைக்கு இருக்க சோசியல் மீடியா மூலியமா இதெல்லாம் வெளிச்சத்துக்கு வருது. ஒரு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூட ரெட்டைக்கோள் நடைமுறை இங்கே இருந்தது தானே, அதெல்லாமே வந்து மாறி இருக்குல்ல.
ம் ம் இப்போ அதே போல் இது சட்ட ஊழல் சார்ந்த விஷயத்தை இன்னொரு விஷயத்தை பிரதானமாக கையில் எடுக்கிறாங்க. அதாவது ஊழலில் வந்து திமுகவின் ஊழல் பட்டியல் மிக நீளமானது. முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் மதுபான ஊழல், ஐயாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் மணல் ஊழல், மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு எஸ்காட் ஊழல், நாலாயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு எரிசக்தி ஊழல், மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு போக்குவரத்துறை ஊழல்னு இப்படி ஏராளமான பட்டியல்களாக போடுறாரு. இப்போ திமுகவுக்கு எதிராக இந்த ஊழல் அப்படிங்கிற விஷயத்தை தான் பாரதிய ஜனதாவும் அதுபோல் மற்ற மற்ற கட்சிகளும் கையில் எடுக்கிறாங்க. இந்த ஊழல் எதிர்ப்பு அரசியல் அப்படிங்கிறது அமித்ஷாவுடைய வியூகம் என்னவாக இருக்கும்?
இல்லை, இந்த ஊழல் எதிர்ப்பு அரசியலுக்கு எதிராக தான் இவங்க வந்தது. அண்ணா ஹசாரே வந்து ஊழலுக்கு எதிராக வந்து ஒரு பெரிய அவர் அவர் வந்து பிஜேபிக்கு முன்னாடி வந்து ஒரு ஊழல் எதிர்ப்புக்காக உண்ணாவிரதம்லாம் இருந்து அதனோட தொடர்ச்சியாக தான் இவங்க ஆட்சிக்கே வந்தது. தமிழ் இந்தியாவில் வந்து முழுக்க வந்து ஊழல் வந்து நிறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு இவங்க வந்து என்ன ஊழலெல்லாம் ஒழிச்சாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியும். சரி, இந்த ஊழல் பட்டியல் சொல்கிறாங்கல்ல, இந்த ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுங்க. உங்ககிட்ட எல்லா ஏஜென்சியும் இருக்கு, உங்ககிட்ட வந்து இடி இருக்குது, சிபிஐ இருக்குது, எல்லா ஏஜென்சியும் உங்ககிட்ட இருக்குது, ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க?
ம் ம்
திமுக அதில் தான் வந்து வல்லவர்களாக இருக்காங்க. நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறோம், திமுக இதில் வந்து கை தேர்ந்தவர்கள்ன்ற, அதனால தான் நம்ம சொல்கிறோமே. நீ ஊழல் பட்டியல் சொல்லுவ, கைது பண்ணுங்க.
ம்
இன்னைக்கு நடந்த ஆகாஷ் பாஸ்கரன் வழக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பாருங்க.
ம்
டாஸ்மாக் ஊழல் எங்கே போச்சு? நீங்கள் பேசுனீங்களே, இவ்வளோ பேசுனீங்க, டாஸ்மாக் ஊழல் பற்றி ஏன் பேசவே மாட்டீங்க, வாய் திறக்க மாட்டீங்க? அதுக்கு அது மேலான நடவடிக்கை என்ன?
என்ன ம் என்னாச்சு?
கோர்ட்டு திட்டி அனுப்பி விட்டாங்களே, உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது, நீ போயிட்டு வந்து நோட்டீஸ் ஓட்டுற, ஈடிக்கு அந்த அதிகாரமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அந்த ரெண்டு மாத காலத்துக்கு வந்து தடை உத்தரவு போட்டிருக்காங்க, வழக்கு மேலே வந்து நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொன்ன குற்றம் சாட்டப்பட்ட ஆகாஷ் பாஸ்கரன் அந்த காலகட்டத்தில் வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தாருங்கிறாங்க. அப்போது அவசர அவசரமாக ஏதோ ஒன்று பண்ணணும்னு பண்ணுறீங்க, அது எல்லாமே வந்து திமுகவுக்கு சாதகமாக இருக்குது.
ம் ம் இப்போ இன்னொன்று குறிப்பாக இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போது தமிழ்நாட்டில் வந்து அதாவது சட்டவிரோத குடியேறிகள் அதிகரிச்சிட்ருக்காங்க. அப்போ அவங்க வந்து இந்த பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் வெளியேற்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சட்டவிரோத குடியேற்றங்கள் தமிழ்நாட்டில் நடக்குதா? யாரை சொல்ல வராங்க இவங்க?
இவங்க சொல்கிற சட்டவிரோத குடியேற்றம் ரோஹிங்கியா முஸ்லீம்ஸை சொல்கிறாங்க. ரோஹிங்கியா முஸ்லீம்ஸ் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் அங்கே இருக்க பனியன் தொழிற்சாலையில் வங்கதேசத்துலேருந்து இங்கே வந்தவங்கன்னு சொல்கிறாங்க. எந்த வழியாக அவங்க வந்திருக்க முடியும்? சட்டவிரோத குடியேற்றங்கள் வந்து ஒரு மாநில அரசு பார்க்கணுமா, ஒரு மத்திய அரசு பார்க்கணுமா?
ம்
போர்ட் ஆஃப் என்ட்ரின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இமிகிரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் உள்ளே வரதுக்கான வழி இருக்கு இல்லையா? நீங்கள் எந்த வழியாக உள்ளே வர முடியும்? நீங்கள் ஒன்று எல்லை தாண்டி வர முடியும். எல்லை பாதுகாப்பு யார்கிட்ட இருக்குது? இல்லை நீங்கள் விமானம் மூலியமாக வரையும். இமிகிரேஷன் யார்கிட்ட இருக்குது? அப்போ சட்ட ஒழுங்கு இந்த இல்லீகல் இமிகிரேஷனை தடுக்க வேண்டியது யாரு?
ம்
மத்திய அரசு தானே. உங்களால் வந்து பகல்காம் தாக்குதலில் நடத்தி உங்களால் தடுக்க முடியல, அந்த அளவில் இருக்குது உங்களோட லட்சணம். நீங்கள் வந்து இங்கே வந்து என்ன பண்ண போறீங்க? சட்டவிரோத குடியேற்றம் யார் கையில் இருக்குது? தமிழ் அரசு கிட்ட இருக்கா? இப்போ தமிழ் இந்திய விமான போக்குவரத்து துறை யார்கிட்ட இருக்குது? மாநில அரசு கிட்ட இருக்கா? இல்லை இந்திய எல்லை பாதுகாப்பு யார்கிட்ட இருக்குது? மாநில அரசு கிட்ட இருக்கா? அப்போ உள்ளே விடுறது யாரு? நீங்களே உள்ளே விட்டுட்டு நீங்களே ஏன் வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது?
ம் இப்போ குயின்ட் அப்படிங்கிற ஒரு ஒரு இணையதள பத்திரிகை, இப்போ அதில் வந்து இந்த பதினோரு ஆண்டுகால பாஜக ஆட்சியில் பற்றி ரெண்டு அரசியல் ஆய்வாளர்கள் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு கட்டுரை ஒன்று வெளியிட்டிருக்காங்க.
இணையதளம்
இந்த பதினோரு ஆண்டுகால பாஜகவில் என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்றத பற்றி போடும்போது அதில் முக்கியமானது என்னென்னா, அதில் முக்கியமானது இது இந்துத்துவ சிந்தனை அப்படிங்கிறது முன்பை காட்டிலும் அதிகமான அளவில் இப்போ வந்து பரவி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகளை ஆரம்ப அதாவது மாநிலம் முழுமைக்கும் இந்துத்துவா வெறி, அதாவது anti Muslim, anti Dalit and anti women, இந்த மூன்று சிந்தனைகளும் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
Christian.
இது எப்படி புரிஞ்சுக்கிறது? மோடியோட ஆட்சிக்கு அப்புறம் இது அதிகரிச்சிருக்குங்கிறதா?
ஏன் மோடிங்கிறது தனிநபர் கிடையாதுங்க, ஆர்எஸ்எஸோட அரசியல் பிரிவு தானேங்க மோடி. ஆர்எஸ்எஸோட சித்தாந்தம் என்னதுங்க? இந்தியாவை இராணுவமயமாக்கு, இந்துவை வந்து இராணுவத்தை இந்து மயமாக்குன்றது தானே.
ம்
இந்துவை இராணுவமயமாக்கு, இராணுவத்தை இந்து மயமாக்கு. நீ முழுக்க வந்து ஒரு முழு இந்திய நாடை வந்து நீ இந்து இந்துத்துவ நாடா வந்து அறிவிக்கிறது தானே அவங்களோட சித்தாந்தமே.
ம்
அகண்ட பாரதம் தானே அவங்களோட சித்தாந்தம். அப்போ அவங்க அதை நோக்கி தானே வந்து பயணப்படுவாங்க. அவங்களோட பிரச்சனை எல்லாமே வந்து மேலே வந்து பாகிஸ்தான் முஸ்லீம் நாடு, கீழே வந்து புத்த நாடு இருக்கு, நான் ஏன் இந்து நாடா இருக்குன்றது தானே அவங்களோட இது. ஆனால் இங்கே வந்து பலதரப்பட்ட மக்கள், யூனிவர்சிட்டி டைவர்சிட்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, யூனிட்டி இன் டிவர்சிட்டி, அந்த மாதிரி பலதரப்பட்ட மக்கள் வாழ்ந்தாலுமே கூட இவங்களுக்கு அந்த பாகுபாடோ வேறுபாடோ வந்து கிடையாது. ஆனால் அரசுக்கும் ஒரு மதம் வந்து அரசு ஏற்றுக்குச்சுன்னா இதெல்லாமே வந்து நடந்துட்டு தான் இருக்கும். இவங்க எப்படியாவது வந்து வெறுப்பரசியல் வந்து நிச்சயம் வந்து முஸ்லீம்கள் கிட்ட இந்துக்கள் கிட்ட வந்து ஊட்டுவாங்க. கேரளாவில் எனக்கு தெரிஞ்சு பதினாறு பதினேழு தொழிலதிபர்கள் கேரளா விட்டு போயிட்டாங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்கு வந்த தகவல்கள், இங்க இருக்கிற கேரளாவில் இருக்க இஸ்லாமியர்களால தான் வந்து நீங்கள்லாம் வந்து ஏழையா இருக்கீங்க, இஸ்லாமியர்கள் எல்லாமே பணக்காரர்களா இருக்காங்க, அவங்களோட சொத்தை வந்து அடிச்சு புடுங்குங்கன்னு சொல்லிட்டு பதிமூணு தாக்குதல் கேரளால நடந்திருக்கு. இது யாரோட கவனத்துக்குமே இது வந்திருக்கா? இது கேரளாவில் இருக்க எல்லா பிரச்சனைக்கும் காரணம் கம்யூனிஸ்டுகள் தான். கம்யூனிஸ்டுகள் தான் வந்து கிறிஸ்துவர்களை வளர்க்குறாங்க, கம்யூனிஸ்டுகள் தான் வந்து இஸ்லாமியர்களை வளர்க்குறாங்க. இன்னைக்கு வந்து இந்துக்கள் வந்து ஏழையா இருக்கிறதுக்கு முதல் காரணம் வந்து நீங்க தான் வந்துன்னு சொல்லிட்டு அங்க வெறுப்பு அரசியலை ஊட்டுறது யாருங்க? இங்க இருக்கிற சாகா வகுப்புல என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இங்க இருக்கிற நீங்க அந்த பீச் பீச் லைன் சொல்லுவாங்க இல்லைங்களா, பஜார்னு சொல்லுவாங்களா, அங்க இருக்கிற இன்னைக்கு நடக்கிற தொழிற்ச அங்க இருக்கிற எல்லா கடைகளிலுமே வந்து மார்வாடிகள் இருக்காங்க. இஸ்லாமியர்கள் தான் அங்க வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது என்னன்னா, செருப்பு கடையா மா நீ வந்து உனக்கு எவ்வளோ கடன் வேணும், பத்து லட்சம் வேணுமா நான் கொடுக்குறேன், ஆனால் கடன் நான் தான் நடத்துவேன். இஸ்லாமியர்கள் எல்லாமே வந்து வெளியேற்றிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் பண்றது என்னன்னா, இந்த நாடை முழு நாடை வந்து இந்து நாடா ஆக்குறது தான் வந்து இவங்களோட திட்டமே.
ம் இப்போ அது இப்போது இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு மைண்ட் செட் இருக்குது அப்படின்னா இந்து இந்துத்துவா அந்த இதோட பார்க்கலாம். இப்போ தலித்துகள் மீதும் விமன்ஸ் மீதான இந்த வெறுப்புங்கிறது கூடுதலாக இருக்குங்கிறது இது எப்படி, இது இது என்ன என்ன சாத்தியக்கூறுங்களா?
யார் வீக்கர் யார் வீக்கர் செக்ஷன் அங்கே தானே போவாங்க. இன்னைக்கு வந்து ஏன் தலித்துகள் வந்து யார் மதம் மாறுறாங்கன்னு பாருங்க. இடைச்சாதி இந்துக்கள் யாரும் மதம் மாறுறது கிடையாது. அவங்க வந்து பலமாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து வளம் இருக்கு, நிலம் இருக்கு. நிலமற்றவர்கள் யாரா இருக்காங்க? தலித்துகள் தான் இருக்காங்க. அப்போ மதம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் எங்கே இருக்குன்னு கேட்டால் தலித்துகள் கிட்ட தான் இருக்குது. அப்போ இவங்களோட நேரடி விஷயம் எதுன்னு கேட்டால் தலித்துகள் கிட்ட தான் இவங்களால போக முடியும்.
ம்
இன்னொன்று விமென்ஸ் கிட்ட ஏன் போகிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து இவங்களோட இந்துத்துவ சித்தாந்தம் பிரகாரம் பெண்கள் வந்து படிச்சுட்டாங்கன்னா கேள்வி கேட்கறதுக்கான நிலைக்கு வந்து போயிடுவாங்க. அப்போ பெண்கள் படிக்கக்கூடாது, பெண்கள் மேலே அடக்குமுறையை வந்து இவங்க வந்து நடத்தணும், பெண்கள் வந்து மேலேயே வரக்கூடாதுங்கிறதுல இவங்க தெள்ள தெளிவாக இருக்காங்க.
ம்
அப்போது யாரெல்லாம் வீக்கர் செக்ஷனோ அவங்க மேலே இவங்க வந்து இவங்களோட ஆதிக்கத்தை வந்து இம்போஸ் பண்ணுறது தான் இவங்களோட முழு வேலையாக இருக்குது.
ம் இல்லை, இப்போ இப்போ என்னென்னா ஏற்கனவே வந்து முருகன் மாநாடுடைய அதிமுகவுடைய கொள்கை தலைவர்களாக இருக்கக்கூடிய அண்ணாவையும் பெரியாரையும் ஒரு விமர்சித்த காணொலி, அந்த சர்ச்சை எழுந்திருக்க நிலையில் இப்போ அடுத்த கட்டமாக இப்போ கூட்டணி ஆட்சிங்கிற மீண்டும் அமித்ஷாவுடையது.
ஏற்கனவே அந்த விஷயத்துக்கே வந்து edappadi palanisamy அவர்கள் ரியாக்ட் பண்ணலை, இப்போ இந்த விஷயத்துக்காக ரியாக்ட் பண்ணுவாரா?
அவருக்கு என்னன்னா மாட்டிட்டு இருக்க இருத்தொல்லி அந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, தலை இந்த சைடும் தான் இருக்கிறாம அந்த சைடும் அந்த மாதிரி மாட்டிட்டு இருக்காரு. அவர் பெருசாக நம்புறது அவங்க சமூகத்தோட வாக்கை மட்டும்தான். அதை தவிர்த்து கட்சியவோ அதை வந்து பெருசாக வந்து நம்புறது கிடையாது. ஏன்னா கட்சிங்கிறது நிலையானதும் கிடையாதுன்றது அவருக்கும் தெரியும். ஒரே நாளில் வந்து அத்தனை பேரும் sasikala காலில் விழுந்தவங்க edappadi palanisamy முதல்வர் edappadi palanisamy காலில் விழுறதுக்கு வந்து தயாரான ஒரு கும்பல். அப்போ பழனிசாமிக்கு நிச்சயம் தெரியும், நம்ம இல்லைனாலும் அடுத்தவங்க காலில் விழுறதுக்கு இந்த கும்பல் வந்து தயாராக இருக்கு. அப்போ இதை எப்படி வலுப்படுத்துறதும் பலப்படுத்துறதுன்றது மட்டும்தான் அவரோட எண்ணமாக இருக்கும். அதிமுக தெல்ல தெளிவாக ரொம்ப நிதானமாக கூலாக இருக்காங்க. எப்படியா இருந்தாலும் edappadi palanisamy நம்ம வந்து கட்சியை விட்டு தூக்கிடலாம். செங்கோட்டையன், பழனி, sasikala, ttv, OPS மூணு பேரையும் கட்சிக்குள்ள கொண்டு வரும்போது edappadi palanisamy தானாலே வந்து பலவீனப்பட்டு போயிடுவார். அப்போ நம்ம நினைச்சது எல்லாமே வந்து இவங்க மூலியமா சாதிச்சுக்கலாம்ன்றத பிஜேபி வந்து தெளிவாக இருக்காங்க.
இப்போ ஜெயக்குமார் அமை முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததற்கு பிறகு சுத்தமாக ஊடக முகங்கள்லேயே அவரை காணும். இப்போது இந்நிலையில் பல தொலைக்காட்சிகளை அவர் அப்ரோச் பண்ணும்போதும் அவர் வந்து பேச மறுக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் செய்திகள் வரதாக பார்க்குறோம். இப்போ ஜெயக்குமார் அவராகவே ஓரங்கட்ட அவராகவே விலகி இருக்கிறாரா இல்லை ஓரங்கட்டப்பட்டாரா?
இல்லை இல்லை விலகி தான் இருக்கார், மிரட்டப்பட்டிருக்காரு ஜெயக்குமார்.
ஓ
ஜெயக்குமார் நேரடியாக வந்து மிரட்டப்பட்டிருக்காரு. அதாவது யாருமே வந்து பிஜேபியில் ஏடிஎம்கேல பிஜேபிக்கு எதிராக பேசக்கூடாதுங்கிறது பிஜேபியோட அஜெண்டா. யாரும் வாய் திறக்கக்கூடாது, நாங்கள் என்ன வேணாலும் பேசிக்கலாம், ஆனால் நீங்கள் யாரும் வந்து பேசவே கூடாது. நீங்கள் வந்து எந்த பலமாக இருந்த ஆர்பி உதயகுமாராக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து செல்லூர் ராஜா இருக்கட்டும், வேலுமணியாக இருக்கட்டும், ஏழுமணியை போயிட்டு ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சியில் போயிட்டு பங்கு பெறாருல.
ம்
அப்போது இவங்களுக்கு வந்து மத்தியில் வலுவாக ஒரு ஆட்சி இருக்குது, அதனோட நிழல் கீழே வந்து அதிமுக ஏதோ ஒரு ஆட்சி அமைச்சா போதுங்கிறதான் தவிர இவங்களுக்கு கொள்கையோ கோட்பாடோ இல்லைன்னா வந்து லட்சியமோ ஒன்றும் கிடையாது.
ம்
அந்த காலில் விழுந்து கிடந்தோம், இப்போ வேற ஒரு கால் கிடைக்குது, அவ்வளோதான். அவ்வளோ நாள் ஜெயலலிதா காலில் விழுந்தோம், இமீடியட்டாக காலை தேடி இருந்தாங்க, sasikala காலில் விழுந்தோம், அப்புறம் வந்து இப்போ மோடி காலில் விழுந்து கிடக்குறோம், அவ்வளோதான் இவங்களோட அரசியல். இதை தவிர்த்து வந்து எழுந்து நின்று வீரியமாக இருக்கிறேன்,
இப்போ ஜெயக்குமாருடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும்?
வேற வழி கிடையாதுங்க. அவர் ஏடிஎம்கேல தான் இருந்தாருக்கணும். ஏன்னா வந்து அவர் அந்த முகமாகவே தான் வந்து அங்கே அறியப்பட்டிருக்காரு.
ம்
ஏடிஎம்கே நீங்கள் வந்து அந்த தொகுதியில் நீங்கள் போய் விசாரிச்சா தெரியுங்க, ராயபுரம் தொகுதியிலையும் அந்த தண்டையார்பேட்டை பகுதியிலையும் வந்து ஜெயக்குமாருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வேல்யூ இருக்குது, தனி வேல்யூ இருக்குது. அந்த வேல்யூ எல்லாமே எதுலேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா அதிமுகன்ற எம்ஜிஆருங்கிற பின்னணியிலேருந்து தான் வந்து வருது. ரொம்ப ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழுற பகுதி அது. ஜெயக்குமார் இவங்க தவிர்க்க முடியாது, ஜெயக்குமாரும் அதிமுக வந்து தவிர்க்க முடியாது. வேற வழி இல்லாமல் இந்த வாட்டியும் வந்து பிஜேபி கட்சி தலைமை என்ன சொல்லுதோ அதை அதை நோக்கி தான் வந்து அவர் வந்து செயல்பட வேண்டிய தேவை இருக்குது.
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
நம்ம ரஹமத் அண்ட் கோல எல்லா விதமான ஃபர்னிச்சர்ஸுமே ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் மூணாயிரத்தி ஐநூறுபாய்க்கு சோஃபா, ஆறாயிரத்தி ஐநூறுபாய்க்கு வார்ட்ரோப், ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு பீரோ, கல்யாண சீர்வரிசை காம்போவே நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா தான்.